அனைவருக்கும் வணக்கம். தற்போது உடல்நிலை காரணம் காட்டி தனது துணை ஜனாதிபதி பதவியை ராஜினாமா செய்துள்ள ஜெகதீப் தன்கருக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றிய விவரங்கள் வெளியாகியுள்ளன. ஜெகதீப் தன்கருக்கு பதவிக்காலம் முடிய இன்னும் 2 ஆண்டுகள் வரை உள்ளன. 2 ஆண்டுகளுக்கு முன்பே அவர் பதவியில் இருந்து விலகினாலும் அவருக்கு ஓய்வு பெற்ற துணை ஜனாதிபதிக்கு உரிய ஓய்வூதியம் கிடைக்கும் என்று தெரிய வந்துள்ளது. இந்திய சட்ட விதிகளின்படி 2 ஆண்டுகளுக்கு மேல் துணை ஜனாதிபதியாக இருப்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க சட்டத்தில் விதிகள் உள்ளன. அதன் அடிப்படையில் ஜெகதீப் தன்கருக்கு மாத ஓய்வூதியம் வழங்கப்படும். துணை ஜனாதிபதியாக அவர் பதவி வகித்த காலத்தில் ஆண்டு ஒன்றுக்கு சம்பளமாக 48 லட்சம் பெற்று வந்துள்ளார். அதன் அடிப்படையில் கணக்கிட்டு அவருக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். அந்த வகையில் ஜெகதீப் தன்கருக்கு மாதந்தோறும் 2 லட்சத்துக்கு மேல் ஓய்வூதியம் கிடைக்கும் என்று தெரியவந்துள்ளது. ஓய்வூதியம் தவிர மேலும் சில சலுகைகளையும் ஜெகதீப் தன்கர் கிடைக்குமாம். அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் டெல்லியில் உள்ள அரசு பங்களாவில் வசிக்கலாமாம். தனது உடல் நலனுக்காக தனியார் மருத்துவரை நியமித்துக் கொள்ள அனுமதி உண்டு. டெல்லியிலிருந்து வெளியூர்களுக்கு பயணம் மேற்கொண்டால் விமானம் அல்லது ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம். ஜெகதீப் தன்கர் தனக்கு உதவியாளர்களாக 2 பேரை நியமித்துக் கொள்ள முடியுமாம். இதற்கான செலவை மத்திய அரசு வழங்கும். அவரது மனைவிக்கும் ஒரு உதவியாளர் வழங்கப்படுவார்களாம். அவர் வசிக்கும் பங்களாவுக்கு வழங்கப்படும் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு ஆகியவற்றுக்கு தேவையான கட்டணத்தையும் மத்திய அரசே செலுத்திவிடுமாம். தனது பதவி காலத்தில் அவர் பயன்படுத்தியது போன்று வீட்டில் இருக்கைகள் மற்றும் வசதிகளையும் அடிக்கடி புதுப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். 2 செல்போன்களும் அரசு சார்பில் வழங்கப்படும். இவை தவிர அரசு வழங்கும் அறிவிப்புகளுக்கு ஏற்ப அவருக்கு சலுகைகள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்குமாம். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். நன்றி.